இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது செவ்வந்தி வந்து பார்த்துட்ருக்கீங்க. செவ்வந்தியிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் நமக்கு கிடைக்கிது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கலர்ஸில் நம்ம வீட்டில் வந்து ரெகுலராக வாங்கி அடுத்தடுத்த இயர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சி தான் ஒரு தடவை போய் நம்ம போய் என்ன செய்வோம், நர்சரியில் போய் ஒரு செடிகள் வந்து வாங்கிட்டு வருவோம். நமக்கு பிடிச்ச கலர்லலாம் வாங்கி நல்லா மெயின்டைன் பண்ணி நம்ம வந்து அடுத்தடுத்த இயருக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட மைண்ட் தாட்டாக இருக்கும். ஆனால் ஒரு ஹைப்ரிட் செடியை அடுத்தடுத்த இயர்ஸ்க்கு வந்து கொண்டு போக முடியுமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சில நேரம் நம்ம நர்சரிலேருந்து வாங்கிட்டு வர அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பீட்டில் மட்டுமே வச்சுருப்பாங்க. ஒரு சில நேரம் நல்லா இறுகலான உள்ள மண்ணில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம இதை வந்து எந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம ப்ரீ பாட்டிங் வந்து நம்ம பண்ணுவோம்ல, வீட்டில் சின்ன பாட்டில் வாங்கிட்டு வரதை ஒரு பெரிய பாட்டில் வைப்போம்ல, அது வைக்கும்போது எப்படி வளர்த்தா அது வந்து வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட கொக்கோ பீட்டில் இருந்தாலும் சரி மண்ணில் இருந்தாலும் சரி, அதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொக்கோ பீட்டில் இருந்தால் கொக்கோ பீட்டை அப்படியே வந்து உதறி இது பண்ணணும். அப்படி இல்லைன்னா நல்லா இறுகலான மண்ணில் இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு பக்கெட்டில் நல்லா தண்ணி வச்சு அந்த மண் மட்டும் மூழ்கிற அளவுக்கு வந்து வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு எடுத்தோம்னா மண் மட்டும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பாட் மிக்சிங், பாதிக்கு பாதி கொக்கோ பீட்டு, பாதிக்கு பாதி செம்மண், அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம். இந்த மாதிரி செடிகளுக்கு ரொம்ப சூடான உரங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. கடலை புண்ணாக்கு இதெல்லாம் வந்து கொடுத்தோன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் அந்த அளவுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அது ஒரு ஸ்மால் பிளான்ட்டாக இருக்கும்போது அந்த அளவு மட்டும் கொடுத்து நல்லா பாட் மிக்சிங் பண்ணி அதில் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் வாங்குகிற இந்த மாதிரி செடிகளை உள்ளே வைக்கும்போது அடுத்தடுத்த சீசனுக்கு வந்து கொண்டு போகலாம். இன்னொன்று, இந்த சீசனில் நல்லா பூத்து முடிச்சிருச்சு, இதை எந்த இடத்துல தூக்கி வச்சா நம்ம அடுத்த சீசனுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து வெயில் சீசன், இது கரெக்டாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா பனி சீசனில் நல்லா பனி விழும் பார்த்தீங்களா, அந்த சீசனில் நல்லா நமக்கு வந்து பூ பூத்துட்ருக்கும். அதுக்கப்புறம் சம்மர் ஸ்டார்ட் ஆனோடனே இது வந்து ஒரு மாதிரி இதோட இலைகள் வந்து சுருண்டு வர ஆரம்பிக்கும். இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சப்பொடி அப்புறம் இஞ்சி பூண்டு கரைசல்லாம் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை தூக்கி பாதி வெயில் தான் அதுக்கு வந்து படணும். ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் வெயில் படுற இடத்துல இதை வச்சு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு போனோம்னா அடுத்த சீசனுக்கு நம்ம வீட்டில் இந்த பிளான்ட்டு நிறைய பிரான்ச்சஸ் அடித்து நிறைய பெரிய பாட்டில் ஒரு நாளைக்கு 100 பூக்கள் கூட பறிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லாவே வளர்ந்து வரும். நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வருஷம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த செடியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணி கொண்டு போய் அடுத்த இயரில் உங்கள் வீட்டில் நிறைய பூக்கள் பூக்கிற மாதிரி நீங்கள் வந்து கொண்டு போகலாம். இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி செடிகள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட்டில் வந்து கிடைக்கும். நீங்கள் வேணும்னா அதை வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்போ ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து கிடைக்குமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, எல்லா வகையான பிளான்ஸுமே நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து அதை வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். விவசாயம் செழிக்கட்டும்.